அன்புறவுகளுக்கு வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தல் தமிழகத்தில் வாக்குப்பதிவு வந்து ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நடக்குது. ஒவ்வொரு தொகுதியாக அங்கே யார் போட்டியிடுறாங்க, அங்கே யாருக்கு வெற்றி வாய்ப்பு இருக்குது, வேட்பாளர்களுடைய பலம் பலவீனம் என்ன அப்படின்றத பற்றி நம்ம வந்து தொடர்ச்சியாக பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் திண்டுக்கல் தொகுதியை பற்றி தான் இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம். திண்டுக்கல் வந்து இருபத்தி இரண்டாவது தொகுதி, ஒரு பொது தொகுதி வந்து திண்டுக்கல். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுலேருந்து அங்கே வந்து தேர்தல் நடந்துக்கிட்டு இருக்கு. இதுவரை பதினேழு தேர்தல்கள் நடந்து முடிஞ்சிருக்கு. எல்லா கட்சிகளுக்கும் அங்கே சம வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதிமுக ஏழு முறை, காங்கிரஸ் ஐந்து முறை, திமுக வந்து நான்கு முறை, அதுக்கப்புறமாக தமிழ் மாநில காங்கிரஸ் வந்து ஒரு முறை அங்கு வெற்றி பெற்று இருக்கிறாங்க. திண்டுக்கல் அப்படின்னு சொன்னாலே நம்மளுக்கு வந்து அறுபடை வீடுகளில் ஒன்றான பழனி ஞாபகம் வரும். அதன் பிறகு கொடைக்கானல் திண்டுக்கல் தொகுதிக்குள்ளே தான் இருக்குது. அதே போல் திண்டுக்கல் பூட்டு நம்ம எல்லாருக்கும் ஞாபகம் வரும். அப்புறம் திண்டுக்கல் பிரியாணி, இதெல்லாம் திண்டுக்கல்லை னுடைய அடையாளங்களாக இருக்குது. அதே போல் திண்டுக்கல்லை பொறுத்த வரைக்கும் மலர் சாகுபடி வந்து அங்கே அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு தொகுதி. திண்டுக்கல்லை பொறுத்த வரைக்கும் எவ்வளவு வாக்காளர்கள் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு லட்சத்தி தொண்ணூற்றி ஏழாயிரம் வாக்காளர்கள் இருக்கிறாங்க. இதில் ஆண்களை வந்து ஏழு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம், பெண்கள் வந்து எட்டு லட்சத்தி இருபத்தி ஓராயிரம் பேர் இருக்கிறாங்க. திண்டுக்கல் தொகுதிக்கு உட்பட்டு வரக்கூடிய ஆறு சட்டமன்ற தொகுதிகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல், பழனி, ஆத்தூர், நிலக்கோட்டை, நத்தம், ஒட்டன்சத்திரம் ஆகிய ஆறு சட்டமன்ற தொகுதிகள் வருது. இதில் திண்டுக்கல், நிலக்கோட்டை, நத்தம் ஆகிய மூன்று தொகுதிகளில் அதிமுக வெற்றி பெற்றிருக்காங்க. திண்டுக்கல் சீனிவாசன், நத்தம் விஸ்வநாதன் உள்ளிட்ட அதிமுகவில் செல்வாக்கான தலைவர்கள் திண்டுக்கல்லிருந்து இருக்கிறாங்க. அதே போல் பழனி, ஆத்தூர், ஒட்டன்சத்திரம் ஆகிய தொகுதிகளில் திமுக வந்து வெற்றி பெற்றிருக்கு. ஆத்தூரில் ஐ பெரியசாமி, அதுக்கப்புறமாக பழனியில் பெரியசாமியினுடைய மகன், ஒட்டன்சத்திரத்தில் வந்து சக்கரபாணி. இதில் ஆத்தூர், ஒட்டன்சத்திரம் ஆகிய சட்டமன்ற உறுப்பினர்கள் அமைச்சராகவும் இருக்கிறாங்க. திண்டுக்கலுக்கு உட்பட்டு வரக்கூடிய ஆறு சட்டமன்ற தொகுதிகளில் மூன்றில் திமுக, மூன்றில் அதிமுக வந்து வெற்றி பெற்று இருக்கிறாங்க. திண்டுக்கல்லில் பெரும்பான்மையாக என்னென்ன சமூகங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கவுண்டர்கள், பிள்ளைமார்கள், முக்குலத்தோர், நாயுடு, செட்டியார், அதுக்கப்புறமாக இஸ்லாமியர்கள், அதுக்கப்புறமாக பட்டியல் சமூகம் வந்து பெரும்பான்மையாக அங்கே வந்து வாழ்கிறாங்க. இந்த திண்டுக்கல் தொகுதி வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான தொகுதி. ஏன்னா கூட்டணி கட்சிகள், அதாவது திமுகலையும் கூட்டணி கட்சிக்கு தான் கொடுத்துருக்காங்க, அதிமுகலையும் கூட்டணி கட்சிக்கு கொடுத்துருக்காங்க, அதே போல் பிஜேபி அலைன்ஸ்லேயும் கூட்டணி கட்சிக்கு தான் கொடுத்துருக்குறாங்க. அந்த வகையில் திமுக கூட்டணியில் சிபிஐக்கு இந்த தொகுதி வந்து ஒதுக்கப்பட்டிருக்கு. அங்கே சச்சிதானந்தம் அவர்கள் போட்டியிடுகிறார். கடந்த முறை திமுக கூட்டணியில் திமுகவே நேரடியாக இங்கு போட்டியிட்டது. கிட்டத்தட்ட அறுபத்தி நாலு பர்சன்டேஜ் ஓட்டு வாங்கினாங்கன்னு நினைக்கிறேன். அதே போல் அதிமுக கூட்டணியில் எஸ்டிபிஐ கட்சிக்கு ஒரு தொகுதி ஒதுக்கப்பட்டது. அந்த ஒரு தொகுதி வந்து திண்டுக்கல் தான். அங்கே நெல்லை முபாரக் அவர்கள் போட்டியிடுகிறார். அதே போல் பாட்டாளி மக்கள் கட்சி பிஜேபி அலையன்ஸில் இருக்கிறாங்க. அவங்களுக்கு திண்டுக்கல் தொகுதி வந்து ஒதுக்கப்பட்டிருக்கு. அங்கு பாமகவினுடைய பொருளாளர் திலகபாமா அவர்கள், கவிஞர், அவங்க அவங்க போட்டியிடுறாங்க. நாம் தமிழர் கட்சியின் சார்பில் முதல்ல வேட்பாளராக நிரஞ்சனா அவர்கள் அறிவிக்கப்பட்டார். இப்போ அவர் மாற்றப்பட்டு துரை கைலைராஜன் அவர்கள் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிறார். மருத்துவர், தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சேர்ந்தவர், ஒரு பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர். அவர் பொது தொகுதியில் சீமான் அவர்கள் நிறுத்தியிருக்கிறார். சமூக நீதி அப்படின்னு எல்லா கட்சிகளும் பேசும். உண்மையான சமூக நீதி அப்படின்றது ஒரு பட்டியல் சமூகத்தை சேர்ந்த ஒருவரை பொது தொகுதியில் நிறுத்துவது அப்படின்னு தான். திராவிட கட்சிகள் நீண்ட ஆண்டு காலமாக சமூக நீதிகள்லாம் பேசுவாங்க. அவங்க கூட செஞ் செய்ய பயப்படுற ஒரு விஷயத்த சீமான் அவர்கள் தைரியமாக செஞ்சிருக்கிறார். அதுக்கே அவரை வந்து மிகவும் பாராட்ட வேண்டும். ஸோ திண்டுக்கல் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து கூட்டணி கட்சிகளுக்கே ஒதுக்கியிருக்கிறாங்க மூன்று அலைன்ஸ்லேயுமே. ஸோ கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலை நம்ம பார்த்தோம் அப்படின்னா அங்கு அறுபத்தி நான்கு சதவீத வாக்குகளை திமுக பெற்றிருக்கு. திமுகவில் வேலுச்சாமி அவர்கள் இப்போ எம்பியாக இருக்கிறார். இந்த முறை சிபிஐக்கு கடந்த முறை வந்து மதுரையும் கோயம்புத்தூரும் ஒதுக்கப்பட்டிருக்கு ஒதுக்கப்பட்டது. இந்த முறை மதுரையும் திண்டுக்கல்லும் ஒதுக்கப்பட்டிருக்கு. அதுக்கு மெயினான ரீசன் கோயம்புத்தூரில் அண்ணாமலை அவர்கள் போட்டியிடக்கூடும் அப்படின்னு ஒரு சூழல் வந்ததால் உதயசூரியனே கோயம்புத்தூரில் இருந்தால் பெட்டர் அப்படின்னு நினச்சி அவங்க வந்து தொகுதிகளை ஸ்வாப் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதுதான். இப்போ ஒவ்வொரு வேட்பாளனுடைய பலம் பலவீனம் பற்றி பார்ப்போம். முதல்ல வந்து சிபிஐ மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, அங்கு வேட்பாளர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சச்சிதானந்தம் அவர்கள் போட்டியிடுகிறார். திண்டுக்கல் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் அதீத வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற ஒரு தொகுதி. கிட்டத்தட்ட வாக்கு டிஃப்ரென்ஸ் ரொம்பவே அதிகம். கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் திமுக வர்சஸ் பாமக அப்படின்னு இருந்தது. அதிமுக கூட்டணியில் பாமகவுக்கு ஒதுக்கப்பட்டது. ஜோதிமுத்து அவர்கள் அங்கு போட்டியிட்டார். அதிக வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற ஒரு தொகுதி வந்து திண்டுக்கல். அந்த திண்டுக்கல் தொகுதியை இந்த முறை வந்து சிபிஐக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அங்கே ஆத்தூரில் திமுகவினுடைய துணை பொதுச் செயலாளர், அதுக்கப்புறமாக வந்து அமைச்சராகவும் இருக்கக்கூடிய ஐ பெரியசாமி அவர்கள் இருக்கிறார். மிகுந்த செல்வாக்கு மிக்க நபர். அவர் தான் வந்து திண்டுக்கலினுடைய பொறுப்பாளராகவும் இருக்கிறார். அவர் வந்து ஒரு மிகுந்த செல்வாக்கு மிக்க நபராக இருக்கிறார். திமுகவிலையும் சரி, திண்டுக்கல்ல ஆத்தூர்லேயும் சரி. ஸோ அது வந்து வேட்பாளருக்கு வந்து ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக இருக்கும். திமுகவினுடைய கூட்டணி பலம், காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள், மதிமுக, இரண்டு கம்யூனிஸ்ட் கட்சிகள்லாம் இருக்கிறாங்க. அதெல்லாம் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக இருக்கும். ப்ளஸ் வந்து கம்யூனிஸ்டுகள் அப்படின்னாலே வந்து எளிமையானவர்கள் அப்படின்னு அறியப்பட்டவங்க. இதெல்லாம் அவங்களுக்கு வந்து ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக இருக்குது. அதே போல் அதிமுக அதிமுக கூட்டணியில் எஸ்டிபிஐ கட்சிக்கு இந்த தொகுதி வந்து ஒதுக்கப்பட்டிருக்கு. அங்கு வேட்பாளர் வந்து நெல்லை முபாரக். கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் அவங்க வந்து அமமுக கூட்டணியில் போட்டியிட்டாங்க. மத்திய சென்னை தொகுதி வந்து ஒதுக்கப்பட்டது. இந்த முறை திண்டுக்கல் தொகுதி வந்து ஒதுக்கப்பட்டிருக்கு. அதிமுக தொடங்கப்பட்டு முதல் வெற்றியை கொடுத்த இடம் வந்து திண்டுக்கல் தான். முதல் முதல்ல ரெட்டை இடையில அவங்க வெற்றி பெற்ற இடம் வந்து திண்டுக்கல் தான். திண்டுக்கல்லை பொறுத்த வரைக்கும் செல்வாக்கான தலைவர்கள் அதிமுகலையும் இருக்கிறாங்க. திண்டுக்கல் சீனிவாசன் அவர்கள், அதுக்கப்புறமாக நத்தம் விஸ்வநாதன் அவர்கள் அதிமுகவினுடைய துணை பொதுச் செயலாளராக இருக்கிறார். இந்த மாதிரி செல்வாக்கான தலைவர்கள் இருக்கிறாங்க. ஸோ அந்த கூட்டணி, அந்த அதிமுக நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அங்கே மூன்று தொகுதிகளில் அதிமுக வந்து வெற்றி பெற்று இருக்குது. ஸோ இதெல்லாம் நெல்லை முபாரக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக இருக்கும். பொதுவாகவே இந்த கூட்டணியில் தள்ளி விடுவாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா ஒரு தொகுதி, அந்த மாதிரி தள்ளி விடுற ஒரு தொகுதி தான் திண்டுக்கல். அந்த மாதிரி தான் பாமகவுக்கு இந்த தொகுதியை தள்ளி விட்டு இருக்கிறாங்க அப்படின்னு நினைக்கிறேன் பிஜேபி அலைன்ஸில். பிஜேபி அலைன்ஸில் பத்து தொகுதிகளில் பாமக போட்டிடுறாங்க. அதில் ஒம்பது தொகுதின்னு கூட வச்சுக்கலாம். ஏன்னா பத்தாவது தொகுதியான திண்டுக்கல்லில் திண்டுக்கல்லில் பாமகவுக்கு கட்டமைப்பு அந்தளவுக்கு கிடையாது. மற்ற வட மாவட்டங்களில் இருக்கிற மாதிரியான கட்டமைப்பு பாமகவுக்கு தென் மாவட்டங்களில் கிடையாது. திருச்சிக்கு இந்த பக்கம்தான் அவங்களுக்கு வந்து செல்வாக்கு மிக்க தொகுதிகள்லாம் இருக்குது. திருச்சிக்கு அந்த பக்கம் திண்டுக்கல், மதுரை, தேனி, திருநெல்வேலி உள்ளிட்ட வ தென் மாவட்டங்களில் பாமகவுக்கு அந்தளவுக்கு செல்வாக்கு வந்து கிடையாது. அதே போல் தான் பிஜேபிக்கும் அங்கே வந்து கட்டமைப்போ ஒரு செல்வாக்கோ கிடையாது. அமமுகவுக்கும் அந்த இடத்துல வந்து அதீத செல்வாக்கெலாம் கிடையாது. ஒரு ஓரளவுக்கு ஓட் பேங்க் இருக்குது, மற்றபடி வேறு எந்த செல்வாக்கும் வந்து அங்கே வந்து கிடையாது. பாமகவின் சார்பில் திலகபாமா அவர்கள் போட்டிடுறாங்க. அந்த கட்சியினுடைய பொருளாளராக அவங்க வந்து இருக்கிறாங்க. ஸோ பாமகவுக்கு அங்கே ஸ்ட்ரக்சர் கிடையாது. ஓரளவுக்கு ஓட் பேங்க் வா காட்ட முடியும். மற்றபடி அந்த இடத்துல பாமகவுக்கு வெற்றி வாய்ப்பு அந்த அளவுக்குலாம் கிடையாது அப்படின்னு தான் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. அதே போல் நாம் தமிழர் கட்சி, நாம் தமிழர் கட்சியில் கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் மன்சூர் அலிகான் அவர்கள் போட்டியிட்டார். ஐம்பத்தி நாலாயிரம் வாக்குகளை அவர் வந்து பெற்றார். இந்த முறை முதல்ல நிரஞ்சனா அவர்கள் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டார். அதன் பிறகு அவர் மாற்றப்பட்டு மருத்துவர் கைலை ராஜன் அவர்கள் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிறார். நான் முன்னாடியே குறிப்பிட்ட மாதிரி தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சேர்ந்தவர். அவரை ரொம்ப தைரியமாக பொது தொகுதியில் நிறுத்தியிருக்கிறாரு சீமான். ஸோ அதற்காகவே அவர் வந்து பாராட்டணும். சமூக நீதி, தமிழ்நாடு வந்து சமூக நீதி மண் அப்படின்னு சொல்லுவாங்க. சமூக நீதியை ரொம்ப அதிகமாக பேசக்கூடிய மண் தமிழ்நாடு. அதில் ஒரு புரட்சியை சீமான் அவர்கள் செஞ்சிருக்கிறார் அப்படின்னு தான் சொல்லணும். ரொம்ப தைரியமாக அதை வந்து பண்ணிகிட்ருக்கார். ரொம்ப ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேயும் அதை பண்ணார், இப்போவும் அதை பண்ணுறார், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேயும் அதை அவர் பண்ணுவார் அப்படின்னு நம்ம நம்புவோம். சமீபத்தில் திண்டுக்கல் ஒட்டஞ்சத்திரத்தில் மீட்டிங் வந்து போட்டாங்க நாம் தமிழர் கட்சியில் இந்த வேட்பாளருக்காக சீமான் அவர்களினுடைய பிரச்சார கூட்டம். அப்போ நிறைய யங்ஸ்டர்ஸ்லாம் வந்திருந்தாங்க. அவங்க கட்சிக்காரங்களை தாண்டி நிறைய யங்ஸ்டர்ஸ் வந்து சீமானுடைய பேச்சை கேட்பதற்காகவும் வந்திருந்தாங்க. ஸோ அது அவங்களுக்கு வந்து ஒரு பலமாக இருக்கும். இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு என்னென்னா, திண்டுக்கல்லில் மற்ற திமுகவோ அதிமுகவோ நேரடியாக போட்டியிடவில்லை. அப்போ வந்து கேடஸ்னும் நல்லா ஒர்க் பண்ணாங்கன்னா அங்கே வந்து நல்ல ஓட் பர்சன்டேஜை அவங்களால காட்ட முடியும். அங்கே வந்து சிபிஐக்கு தான் கொடுத்துருக்குறாங்க, அதே போல் வந்து எஸ்டிபிஐக்கு தான் கொடுத்துருக்குறாங்க. ப்ளஸ் பாமகவுக்கு அங்கே ஸ்ட்ரக்சர்டு ஓட்டு கிடையாது. அப்படின்னும் போது நல்லா ஒர்க் பண்ணாங்க அப்படின்னா இரண்டாவது இடம் பெறுவதற்கான அதீத வாய்ப்புகள் இருக்கக்கூடிய ஒரு தொகுதி வந்து திண்டுக்கல். ஸோ திண்டுக்கலை பொறுத்த வரைக்கும் யாருக்கு அங்கே வெற்றி வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, திமுக கூட்டணி கட்சியிலிருந்து போட்டியிடக்கூடிய சச்சிதானந்தம் அவர்களுக்கு தான் வெற்றி வாய்ப்பு இருக்குது. இரண்டாவது இடத்துல இந்த இடத்துல நாம் தமிழர் முன்னேறி வருவதற்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா தேவேந்திர குல வேளாளர்கள் பற்றி தொடர்ச்சியாக அவர் வந்து பேசிகிட்டு இருக்காரு. பட்டியல் சமூகம் வெளியேற்றத்தை அவர் வந்து சீமான் அவர்கள் ஆதரிக்கிறார். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது அந்த சமூகத்தை சேர்ந்த மக்கள் அதிலிருந்து ஒரு திற பொது தொகுதியில் நிறுத்தியிருக்கிறார். ஸோ அந்த சமூகத்தினிடையே சீமா சீமானுக்கான வரவேற்பு அதிகமாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ அதை எந்த அளவுக்கு அக்செப்ட் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்றது ரிசல்ட் வரும்போது தான் நம்ம வந்து பார்த்து தெரிஞ்சிக்க முடியும். இப்போதைக்கு திண்டுக்கல் தொகுதி சிபிஐ திமுக கூட்டணியிலிருந்து போட்டக்கூடிய சச்சிதானந்தம் அவர்களுக்கான வெற்றி வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ நீங்கள் திண்டுக்கல் தொகுதியாக இருந்தீங்கன்னா யார் ஜெயிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதே போல் வந்து திண்டுக்கல் தொகுதியினுடைய கோரிக்கைகளாக என்ன இருக்குது அப்படின்றதையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இன்னொரு தொகுதி இன்னொரு வேட்பாளர்கள் பற்றி இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.